Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் பரப்புரை கூட்டத்தை மேற்கொண்ட பொழுது நடந்த அந்த நெரிசலில் சிக்கி 41 பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னமும் அந்த வடு மாறலை. இந்தியா அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. மத்தியிலிருந்து சிறப்பு குழுவெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இதற்கு விஜயினுடைய காலதாமதம் தான் காரணமா, அல்லது காவல்துறையினுடைய பாதுகாப்பில் ஏற்பட்ட குளறுபடியா, அல்லது மக்களுடைய பொறுப்பின்மை காரணமா, இப்படின்ற மாதிரி 3 கோணத்துல டிபேட் வந்து போய்கிட்டே இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம முத நாள் அன்னைக்கு நைட்டோட நைட்டா பேசணும். விஜயை பத்தி மிக கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன் வச்சிங்க. உங்களுடைய விமர்சன பார்வை வேறு பக்கம் எதுவும் திரும்பி இருக்கா?
அதாவதுங்க, பேச்சு திணறும் நடிகனை பார்த்து மூச்சு திணறி செத்த 41 மக்கள், 41 இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகளை பார்த்து உண்மையிலேயே ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு தமிழனாக பிறந்த அத்தனை பேருமே மனம் வருந்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த விஜய் தான் முதல் குற்றவாளி. இதில் வேற எந்த விதமான இதுவும் விஜயும் விஜயை சுற்றி இருக்கக்கூடிய புஷி ஆனந்த், அந்த பொதுச் செயலாளராக இருந்த புஷி ஆனந்த் மற்றும் ஆதவர்ஜுனா, இவர்கள் தான் முதல் குற்றவாளிகள். அப்போ இவர்கள் செய்த குளறுபடியான திட்டத்தால் இல்லை வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்ட இந்த ஒரு ஸ்டாம்பீடை காரணமாக இருந்தவர்கள் தவெக நிர்வாகிகள் தான். ஓகே,
வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்ட நெரிசல்னா எப்படி?
நெரிசல் வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்ட நெரிசல் தான்,
அது யாராவது வேணும்னு செய்வாங்களா சார்?
வேணும்னு தான் செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஆல்ரெடி 20,000 பேர் அங்கே கூடியிருக்கான் அந்த இடத்துல. இங்கிட்டு 80 அடி ரோடு, இங்கிட்டு 80 அடி ரோடு, நடுவில் சென்டர் மீடியன் இருக்குது, நீளமான ரோடு. இந்த ரோட்டில் வந்து ஆல்ரெடி 20,000 பேர் கூடியிருக்காங்க. 10 மணி நேரமாக காத்துட்ருக்கான். 10 நிமிஷம் விஜய் பேசுகிறத கேட்பதற்கு 10 மணி நேரமாக காத்துக்கிட்டு இருக்கான். நீ ஒரு 10,000 பேரை கூட்டிகிட்டு நாமக்கல்லேருந்து வந்துட்டுருக்காரு விஜய். அப்போ கூட்டு வெளி மாவட்டத்திலேருந்து வர சொன்னது யார்? வெளி மாவட்டத்திலேருந்து வர சொன்னது யார்? எதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை கூட்டிங் போடுறீங்க, மீட்டிங் போடுறீங்க? டெய்லி போயிருந்தா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி டெய்லி தொகுதி தொகுதி வாரியாக போயிருந்தா இவ்வளோ கூட்டம் வருமா? வராது. அப்போ வார வாரம் போடுறது என்ன அர்த்தம்? இந்த வாரத்துக்கு 4 மாவட்டத்துலேருந்து ஆள் கூட்டுவா, இந்த வாரத்துக்கு இன்னும் வெளி 4 மாவட்டத்துலேருந்து ஆள் கூட்டுவா, இந்த வாரத்துக்கு இன்னொரு 4 மாவட்டத்துலேருந்து ஆள் கூட்டுவா. அப்போ உன்னை பார்ப்பதற்காக கூடக்கூடிய கூட்டம் அங்கே நிற்கிது. வெளி மாவட்டத்துலேருந்து ஆளை பைக்கில்
இல்ல ஆளை கூட்டிட்டு வரணும்னு அவசியம் இருக்கா விஜய்க்கு?
அப்புறம் கூட்டிகிட்டு வராமல் எப்படி வரான்?
வராதன்னு சொல்ற இடத்துல வர்றாங்க சார்.
எப்படிங்க வராங்க? வராதுன்னு சொன்னேன். வராதுன்னு சொன்னால் வான்னு அர்த்தம். என்ன இப்போ அரசியலை புரியாமல் இருக்கீங்க நீங்கள். வராதுன்னு சொன்னால் வான்னு அர்த்தம்.
நீ வரணும்னு அர்த்தம். புஸ்ஸி ஆனந்த் வராதேன்னு சொன்னால் வான்னு அர்த்தம். மரத்தில் ஏறாதேன்னா ஏறுன்னு அர்த்தம். டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாதேன்னா ஏறுன்னு அர்த்தம்.
இல்ல நம்ம இப்படி புரிஞ்சுக்கிட்டு விமர்சிக்கிறோம்.
புரிஞ்சுக்கிட்டு அதை தான் செய்கிறான் அவன். வராதேன்னா வர்றான், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாதேன்னா ஏறுறான், மரத்தில் ஏறாதேன்னா ஏறுறான், செவத்தில் ஏறாதேன்னா ஏறுறான். அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? எப்படிப்பட்ட கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு விஜய்? யார் எப்படி உருவானது? சினிமா நடிகன்றதுனால தான் உருவாச்சு. சினிமா ரசிகர்கள் தானே இவங்கெல்லாம். சினிமாவில் விஜய் ரசித்தவர் தானே. சினிமாவில் விஜய் என்னத்தை போதிச்சார்? போதை எப்படி அடிக்கிறதுன்னு போதிச்சார். போதை மருந்து கலாச்சாரத்தை போதிச்சார். தண்ணி அடிக்கிறத போதிச்சார். ரவுடிசத்தை போதிச்சார். துப்பாக்கி கலாச்சாரத்தை போதிச்சார். வன்முறையை போதிச்சார். சொல்லி கொடுத்தாரு. அதை ஃபாலோ பண்ணி பின்னால் இருக்கக்கூடிய ரசிகன் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அரசியலே செய்கிறான் அவன். அரசியலை வந்துட்டா ஒட்டு மொத்தமாக நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், ஆட்சியை பிடிச்சிட்டா நம்ம தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி வர்றான் அவன். அப்போ இந்த கூட்டம் தானே ஒரு பிளானிங் உனக்கு பண்ண தெரியல. ஒரு கூட்டத்தை ஒழுங்கு நடத்த தெரியல.
இல்ல முதலமைச்சரே இல்லைங்க சார், இப்போ முதலமைச்சரே எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரும் தன் மக்கள் சாக வேண்டும்னு விரும்ப மாட்டாங்க. முதலமைச்சர் அவ்வளவு பெருந்தன்மையா பேசுறப்ப, பொறுப்புல இருக்கக்கூடிய முதலமைச்சர் பேசுறப்ப நம்மளாம் உட்காந்து இப்படி விஜய காரணம் பண்றது சரியான்ற
பொறுப்புள்ள முதலமைச்சர் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இந்த மாதிரி நினைக்க மாட்டாங்கன்னு உண்மையை பேசியிருக்கார்.
உண்மை அதுதான்
உண்மையை பேசியிருக்காரு. ஆனால் விஜய் அரசியல் கட்சி தலைவரா?
இல்லையா அப்படின்னா
அரசியல் கட்சி தலைவருக்காக வந்து பார்க்க வந்தா நடிகனுங்க, வெறும் நடிகன். நடிப்பில் சினிமாவில் நடித்தவன், அரசியலில் நடிக்கிறவன், அரசியலில் எழுதி கொடுத்ததை வச்சு பார்த்து பேசுகிறவன், கொடுத்த பேப்பரை திக்கி திணறி பேசக்கூடிய ஆள், அதை பார்த்து மூச்சு திணறி செத்துருக்கான் மக்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீ என்ன உனக்கு அரசியல் கொள்கை இருக்குது? கல்வியில், மருத்துவத்தில், வேலை வாய்ப்பில், தண்ணி குடி தண்ணீரில், ரோடில், இது எல்லாத்துலையும் புதுசாக என்னத்தை நான் சொல்கிறதுன்னு சொல்லக்கூடிய தலைவன் எப்படிங்க தலைவனாக முடியும்?
எதிர்பாராத நடந்த இந்த விபத்துக்கு விஜய் எப்படி பொறுப்பேற்க முடியும்?
எதிர்பாராத நடந்த விபத்து அல்ல இது, எதிர்பார்க்கப்பட்ட விபத்து, எதிர்பார்க்கப்பட்டு கிரியேட் பண்ண டிசாஸ்டர். இது விபத்து கிடையாது. விபத்துன்னா என்ன அர்த்தம்? தெரியாம நடக்கிறது விபத்து. தெரிஞ்சே நடத்துறதுக்கு பேர் என்னது? அழிவு.
யாராவது மக்கள் கொல்லணும், மக்கள் சாகணும்னு நினைப்பாங்களா சார்?
சரி, உன் கண்ணு முன்னாலே செத்து விழுந்திருக்கானே, எப்படி செத்து விழுந்தான்? ஏற்கனவே 30,000 20,000 பேர் அங்கே நிற்கிறான். நீ ஒரு 10,000 பேரை கூட்டிட்டு உள்ளே வர்ற. என்ன சொல்கிறாங்க போலீஸு? நிறுத்தி 50 மீட்டருக்கு முன்னால் நிறுத்தி, நீ இங்கே உள்ளே போகாதீங்க, போனால் க்ரௌட் அதிகமாக இருக்குது, அங்கே தாங்காது, இடம் பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி உள்ளே போகணும்னு நினச்சிருந்தா அதை மீறி உள்ளே போகிறீங்க. உங்கள் பஸ் உள்ளே போக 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 கூட்டம் அப்படியே விரிவடையுது. விரிவடைய விரிவடைய நெரிசல் அங்கே ஆரம்பிக்குது. நெரிசல் ஆரம்பிக்க ஆரம்பிக்க உன்னுடைய தொண்டர்கள் எல்லாம் வந்து அந்த கூரையை பிச்சுக்கிட்டு மேலே ஏறி ஆடுது, மாடியில் தப்புறான், மரத்தில் ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறான், அந்த கூரை பிச்சுக்கிட்டு விழுகுது. பெண் கீழே நின்றிருந்த பெண்கள் குழந்தைகள் மேலே விழுகுது. இந்த கூட்டம் அலையலையாக ஆடுது. இதுக்கு காரணம் என்ன? பஸ்ஸு வர்ற வரைக்கும் கூட்டம் அமைதியாக தானே இருந்துச்சு, ஒன்றும் இல்லைல்ல. பஸ்ஸு வந்த பிறகு தானே இந்த நெரிசல் ஏற்படுது. அப்போ அந்த பஸ்ஸை நிறுத்துங்கன்னு சொல்லி போலீஸ் சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா இந்த நெரிசல் வந்திருக்காதுல்ல? வந்திருக்குமா வந்திருக்காதா? பஸ்ஸு உள்ளே போக வேணாங்க, கூட்டம் டைட் ஜாம் பேக்கடாக இருக்குது, நீங்கள் இங்கேருந்தே பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அதான் உலகம் முழுக்க உன்னை ஒளிபரப்புக்கு தான் டிவி மீடியா இருக்க.
இல்ல, தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டியதா காவல்துறையா இல்லையா
எப்படி தடுத்து தடுத்து தான் காவல்துறை குற்றம் சொல்லுவீங்களா?
சார்?
தடுத்து
போலீஸ் வந்து டைம் கொடுக்குது சார். விஜய் வந்து டைமை மீறி வர்றாரு, கால தாமதமா வர்றாரு.
அப்பயும் நீ என்ன சொல்ற?
அனுமதிச்ச டைம் முடிஞ்சு போச்சு, போ நாளைக்கு வச்சுக்கணும், முடிஞ்சு போச்சு இல்ல.
அது எப்படி பண்ணுவீங்க? 3 to 10க்குள்ள வரணும்னு சொல்றாங்க.
காவல்துறை அப்படி நிறுத்தினதே இல்லையா?
காவல்துறை எப்படி நிறுத்த முடியும்? நிறுத்தினா நீங்க காவல்துறை குற்றம் சொல்லி முதலமைச்சர் எங்களை தடுத்து விட்டார், உடனே அதை அரசியலாக்குவீங்கல்ல.
அரசியல் பண்றது பிரச்சனையா? இப்ப இங்க இத்தனை பேர் செத்து போனது பிரச்சனையா?
செத்து போனதுக்கு நீ காரணம் நீ தானப்பா.
அதை தடுத்திருக்க வேண்டியது காவல்துறை இல்லையா சார்?
எதுக்கு தடுக்கணும்? எதுக்கு தடுக்கணும்?
சாவை தடுக்கணும் சார்.
எதுக்கு உன்னையும் தடுத்தாங்கல்ல, 50 கிலோமீட்டருக்கு 50 மீட்டருக்கு முன்னாலே தடுத்தாங்கல்ல, நீ போகக்கூடாதுன்னு. ஏன் நிற்காம போனது யாரு? காவல்துறையா? அப்போ உன் மேலே நீ தடுத்ததை மீறி போனதுனால நீ தான் A1, நீ தானே A1. இத்தனை பேர் செத்ததுக்கு காரணம் யாரு? உன் பஸ்ஸு போனதுனால தானே ஏற்பட்ட நெரிசல்.
இல்ல சார், காவல்துறைக்கு என்ன கெஞ்சுறதுங்களா சார் வேலை?
என்னது
காவல்துறைக்கு என்ன ரெக்வஸ்ட் பண்றதும் கெஞ்சுறதுங்களா வேலை? அனுமதி ஆர்டர் போடுறது வேலைங்க சார்.
ஆர்டர் போட்டதுனால தான் என்ன சொன்னீங்க? ஆர்டர் போட்டால் என்ன பண்ணீங்க? அந்த காவல்துறை குற்றம் சொன்னீங்க. காவல்துறை என்னை கையை தூக்கக்கூடாது, என்னை தலையை திருப்பக்கூடாது, என்னை எந்திரிக்கக்கூடாது, உட்காரக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் மத்தியில் பொய் சொன்னது யாரு? விஜய் தானே சொன்னார். விஜய் தானே சொன்னார். அப்போ காவல்துறை போடக்கூடிய உத்தரவு எங்களுக்கு மட்டும்தான் காவல்துறை இப்படி உத்தரவு போடுதுன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை உருவாக்கி விட்டது யாரு? விஜயும் விஜயை சுற்றி இருக்கக்கூடிய ஐடிவிங்க தானே. அதானே உருவாக்குனீங்க. இன்னைக்கு நீங்கள் உருவாக்கின சதி திட்டத்தில் நீங்களே பலியாக இருக்கீங்க. யாருங்க உருவாக்குற? காவல்துறை என்ன போய் இத்தாம்பரிய கூட்டத்தை போய் 500 பேர் அடக்கி நிறுத்தி தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பிட முடியுமா காவல்துறையால்? எல்லா பேரும் சேர்ந்து காவல்துறை அடிச்சானா காவல்துறை உயிருக்கு யார் பொறுப்பு? அப்போ துப்பாக்கி சுடணுன்றீங்களா?
அப்படிப்பட்ட தொண்டர்களா தவெக தொண்டர்கள், அப்படிப்பட்ட தொண்டர்களா
அப்போ அம்மா அப்போ அப்போ அதை தானங்க அன்ரூலி கிரௌடு தானங்க அது. அது அன்ரூலி கிரௌடு. அது
கிரௌடுக்கு நடுவுல ஒருத்தர் செருப்பு எடுத்து வீசுறாரு விஜய் மேல. நிறைய இதெல்லாம் நடக்குது. ஆனா
செருப்படுத்தி வீசுறவனை அங்கே பக்கத்தில் இருக்க டிவிக்கு தொண்டை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிருக்கலாம்ல. எவன் செருப்படுத்தி வீசுறான்னு தெரியும்ல. பக்கத்தில் இருக்கவன் தானே வீசியிருக்கான். அவனை இத்தனை பேர் நின்று ஏன் விட்டீங்க?
இருட்டுல தெரியலங்க சார், இருட்டு சார் அது, கரண்ட் கட்டிருக்காங்க.
எப்படி ஏன் தெரியல? அப்போ நீங்கள் தான் வீசிருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் வீசிருக்கீங்க. நீங்கள் தான் கலவரத்தை உருவாக்கியிருக்கீங்க. நீ ஏன் பிடிச்சி கொடுக்கல? செருப்படுத்தி வீசுறவன் பக்கத்தில் தானே வீசியிருப்பான். அவனை பிடிச்சிருக்கலாம்ல. எல்லா பேரும் திமுக டிவிக்கு துண்டப்பட்டு தானே நிற்கிற. அப்போ வீசினவனை ஒருத்த வீசினவனை பிடிக்கிறது கூட உனக்கு உன் கூட இருக்க தொண்டர்களுக்கு தகுதி இல்லைன்னா நீ எப்படிப்பட்ட தொண்டர்களை உருவாக்கி வச்சிருக்க?
செருப்படுத்தி வீசினவன் உன் பக்கத்துல இருந்து வீசியிருக்கான், இல்லை அமெரிக்கால இருந்து வீசினானா செருப்பை? எங்கேருந்து வீசினான்?
செருப்பு எடுத்து வீசிருக்காங்கன்னா சமூக விரோதிகள் வேண்டாதவங்க உள்ள இருந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
எங்கேருந்து வீசு? அந்த சமூக விரோதி ஏன் பிடிச்சு அடிக்கல? அவன் அடிச்சிருக்கணுமா இல்லையா? அப்ப ஏன் அடிக்கல? அங்கே பிடிச்சிருக்கணுமா இல்லையா?
குடிக்கிறது போலீஸ் வேலை இல்ல, போலீஸ் பிடிச்சிருக்கணுமா இல்லையா?
ஏன் ஏது பிடிக்கணும்? ஏன் ஏன் இல்லைன்னா மற்றவங்களாம் ஒன்றும் பண்ண மாட்டீங்கல்ல. சமூக விரோதி அங்கே பண்ணுறான், ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான்னா அவனை பிடிக்கக்கூடிய பொது கடமை உனக்கு ஒரு கட்சி தொண்டனா உனக்கு இருக்கணுமா இல்லையா? அவனை ஏன் அங்கேயே பிடிக்கல? நீ செருப்பு வீசுறவனை ஏன் பிடிக்கல? பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிருக்கலாம்ல நீ. போலீஸ் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தன் பக்கத்தில் ஒரு போலீஸ் போட முடியுமா? நீ செருப்பு வீசுறவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படை, அவனை அடிக்க ஒன்றும் செய்ய வேணாம். பிடிச்சி ஏன் போலீஸில் ஒப்படைக்கல? ஏன்னா செருப்பு வீசுறவங்க இவங்க தான், புஷியானது ஆளுங்க தான்.
அவங்க ஏன் சார் வேச போறவங்க? இது என்ன சார் இது?
அவன் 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 ஏன் வீச போறானா?
தன் தலைவர் மேல யார் சார் செருப்பு வீசுவா?
ஏங்க நேற்று நடந்தது என்னது? நேற்று நடந்தது என்னது? பனையூர்லேருந்து பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போனது எதுக்காக போனார் விஜய்? எதுக்காக போனார்? என்ன மீட்டிங்?
மீட்டிங்காக போனாரு.
யாரோட மீட்டிங்?
அவர் ஆபீஸ் அங்க இருக்கு.
யாரோட மீட்டிங்கு? அங்கே வந்தது யாரு?
அவர் பர்சனல் மீட்டிங் சார், கட்சிக்காரங்க மீட்டிங் சார்.
குருமூர்த்தி ஏன் வந்தாருங்க? குருமூர்த்தி ஏன் வந்தாருங்க?
யார் பார்த்தா அவர் வந்ததை?
யார் பார்த்தது?
யாரும் பார்க்கலையே.
குருமூர்த்தி வெளியே வரும்போது கேட்டானா இல்லையா? நான் பார்க்கலன்னு சொல்லிட்டு வந்தாரா இல்லையா? முத நாள் 4 பேர் போய் குருமூர்த்தியை பார்த்தாங்கன்னு நியூஸ் வந்துச்சா இல்லையா? மறுநாள் வந்து விஜய் எதுக்கு இங்கேருந்து பனையூர்லேருந்து 36 மணி நேரம் வீட்டை விட்டு வெளியே வராத விஜய் எப்படி வந்து அவர் வீட்டுக்கு போனார்? பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு. அந்த வீட்டில் 3 மணி நேரம் என்ன பேசுனீங்க நீங்களும் குருமூர்த்திகிட்ட? அப்போ குருமூர்த்திட்ட போய் சரணடைஞ்சிட்டே இல்லையா? எவன் கட்சியை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தானோ அவங்ககிட்ட போய் சரணடைஞ்சிங்களா இல்லையா இன்னைக்கு நேற்று? ஏன்னா உனக்கு பிரச்சனை வந்த உடனே, ஏன்னா இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றிட்டா நம்மளை வந்து A1 சேர்க்க மாட்டாங்க, A1லேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிஜேபி காலில் போய் விழுந்தீங்களா இல்லையா? நேற்று போய் விழுந்தீங்களா இல்லையா? விழுந்தது கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்டு.
அவரே பார்க்கலன்னு சொல்லிட்டாருங்க சார்.
பார்க்கலன்னு ஏங்க பார்த்தவெல்லாம் பார்த்தேன்னு சொல்லி ஒத்துக்குவானா? பார்த்தெல்லாம் பார்த்தேன்னு சொல்லி ஒத்துக்குவாரா?
நீங்க சொல்றீங்க உங்க மேல கூட கேஸ் கூட போட்டாலும் போடுவாங்க
போடட்டும், பார்க்காம எப்படி வரும்? குருமூர்த்தி பார்க்காம எதுக்கு அங்கே வந்து வேற வேற எதுக்கு போனார்? அங்கே விஜய் இருக்க வீட்டுக்கு எதுக்கு போனாரு குருமூர்த்தி?
சார். ராகுல் காந்தி பேசினாரு, அதை பேசுங்களேன்.
எது ராகுல் காந்தி என்ன தலைவர்கள் எல்லாரும் பேச செய்வாங்க, வருத்தத்தை தெரிவிப்பாங்க. இது என்னங்க இருக்கு?
ராகுல் காந்தி பேசினதை அரசியலாக்க மாட்டீங்க, குருமூர்த்தி பேசினதை அரசியலாக்குவீங்க.
ராகுல் காந்தி என்ன பேசினாருன்னு நம்மளுக்கு தெரியுமா? இவங்க என்ன பேசினாங்க நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது.
சரி, குருமூர்த்தி பார்க்கட்டும், என்ன தப்பு இப்ப?
என்னது பார்க்கட்டு வேற என்ன தப்பு இருக்கு?
குருமூர்த்தி பார்க்கட்டும், என்ன தப்பு?
அது தப்புன்னு நம்ம சொல்லலை. எப்படி இது பிஜேபியினுடைய ஆங்கிள் எப்படி இருக்குன்றது தெரியுது, அவ்வளவுதான். பிஜேபி எப்படி இயக்குது விஜய்ன்றதை வெளிப்படையாக வெளியே தெரிஞ்சு போச்சு. பூனைக்குட்டி அம்மனமா ஓடுதுன்றது தெரிஞ்சு போச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவ்வளோதான், சிம்பிள்.
இத்தனை ஊர்ல
சோல் முடிஞ்சு. கோலாகல சீனிவாசன்ற ஒரு பிஜேபி வலதுசாரி பத்திரிகையாளர் என்ன சொன்னார்? என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் நீ தப்பிச்சிடலாம், நாங்கள் சிபிஐக்கு கேஸ் எடுத்துகிட்டு போய் உன்னை காப்பாற்றிடுவோம் சொன்னாரா இல்லையா? நியூஸ் பேட்டி கொடுத்தாரா இல்லையா? அண்ணாமலை அவருக்கு ஆதரவாக பேசுகிறாரா இல்லையா? என்ன அர்த்தம்? அப்போ என்ன அர்த்தம்னா, இப்படிப்பட்ட ஒரு ஸ்டாம்பீடை கிரியேட் பண்ணப்பா புஷியானது.
நீ வந்து எங்களுடைய விசுவாசி, பிஜேபியுடைய விசுவாசி, ஸ்டாம்பீடை கிரியேட் பண்ணி விஜயை சிக்கலில் மாட்டு, சிக்கலில் மாட்டினா தான் விஜய் எங்கள் பின்னால் வருவார், எங்கள் பின்னால் வந்தால் தான் நாங்கள் என்டிஏ கூட்டணி ஜெயிக்க முடியும், எடப்பாடியை வச்சு ஜெயிக்க முடியாது அப்படின்னு போட்ட கிராண்ட் பிளானுடைய ஃபைனல் காட்சி தான் 41 பேருடைய உயிர் பலி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு பின்னால் இருப்பது பிஜேபி, இதுக்கு பின்னால் இருப்பது புஷி ஆனந்த். புஷி ஆனந்தனுடைய ஒட்டுமொத்த இந்த ரசிகர் பட்டாளம், புஷி ஆனந்த் கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடிய விஜயை இன்னைக்கு சிக்கலில் மாட்டி கொலை குற்றவாளி ஆக்கி A1 ஆக்கி இன்னைக்கு நடுத்தரில் கொண்டாந்து விட்டாங்க. புஷி ஆனந்த், ஆதவர்ஜுனா, ஜானவரகேசாமி, சிடி நிர்மல்குமார், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக விஜயை வந்து நடுத்தரில் கொண்டாந்து நிறுத்தி கொலை குற்றவாளியை ஆக்கி மாற்றி A1 ஆக்கிட்டான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எதுக்கு ஆக்குனாங்க? இப்படிப்பட்ட ஒரு 10,000 பேரை கூட்டிகிட்டு வந்து கரூருக்கு போனால் கரூர்காரங்க தான் போகணும். கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கரூருக்கு வந்தால் பிரச்சனை இல்லை. நீ பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து ஆளை கூட்டு வந்து ஒரு இமேஜினரி கிரௌடை கிரியேட் பண்ணி ஒரு ஊடகத்துக்கு பணத்தை கொடுத்து லைவ் போட்டு காலையில் கிளம்புறதுலேருந்து சாயந்தரம் வரைக்கும் லைவ் போட்டு, இத்தனை ட்ரோன் வச்சிருக்கீங்கள, இத்தனை ட்ரோன் கேமரா சுற்றி வந்துச்சுல்ல, இத்தனை எல்லா கையிலையும் வீடியோ இருக்குல்ல, செருப்பு எறிஞ்சவன் யார், கலவரத்தை உருவாக்கினவன் யார், வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து நீ ப்ரூவ் பண்ணு, கோர்ட்டில் கொடுத்து செந்தில் பாலாஜி தப்புனா செந்தில் பாலாஜி குற்றவாளி ஆக்குங்க, காமிங்க, நீங்கள் அவர் பண்ணாருன்னு நிரூபிங்க. அதை விட்டுட்டு குருமூர்த்தி காலில் போய் விழுந்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சே. இப்போ நீ யாரால் இயக்கப்படுகிறாய், யாரால் உருவாக்கப்பட்டவை, இப்போ யார்கிட்ட காலில் விழுந்து காப்பாற்றுறதுக்காக நீ போயிருக்கன்றது தெரிஞ்சு போச்சா இல்லையா? இது நான் 36 மணி நேரம் செத்து விழுந்திருக்கான். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல முதல்ல நின்னவர் விஜய், தப்பிச்சு முதல்ல ஓடினவர் அவர் தான். ஓடின இல்லை, கொஞ்சம் தூரம் போய் என்னாச்சுரா, எத்தனை பேர் இறந்தாங்க, ஏதாவது மாவட்ட செயலாளர் சொல்லி போய் பார்த்து அந்த கரூர் ஆஸ்பத்திரியில் போய் நீ இருந்திருந்தீங்கன்னா செத்த உடல்களை பெறுவதற்கு சிகிச்சை அளிப்பதற்கு கூட இருந்து நான் இருக்கேன்னு சொல்லியிருந்தேன்னா நீ நல்ல தலைவர். பின்னங்கால் பெடலில் அடிக்க திருச்சி விமான நிலையத்துக்கு ஓடி அங்கேருந்து நிருபர்கள் கேட்குறாங்க 30 பேர் செத்துட்டாங்கன்னு. நம்ம 33 பேர் செத்த பிறகு தான் நம்ம பேட்டி எடுத்தீங்க நீங்கள். ஆனால் 30 பேர் சாகும்போதே விஜய் ஓடியாச்சு. விஜய் ஓடி பதில் சொல்லாமல் ஓடி இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல, ஒரு வீடியோ வரல, ஒரு மன்னிப்பு. இப்படிப்பட்ட இறந்தவங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன்.
20 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
20 லட்சம் எந்த மூளைக்கு? சின்ன பையன் 10 பேர் செத்துருக்கான். இந்த 10 பேர் நாளைக்கு ஜட்ஜ் ஆவான், நாளைக்கு வந்து IAS IPS ஆயிருப்பான், நாளைக்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆயிருப்பான். 10 கோடி 20 கோடி 30 கோடி சம்பாரிச்சு குடும்பத்துக்கு கொடுத்துருப்பான். கொடுத்துருப்பானா இல்லையா? இது பண்ணியிருப்பானா இல்லையா? அப்போ இதை வந்து என்ன பண்ணியிருக்கணும்? அவனுக்கு என்ன கொடுத்துருக்கணும்? அது என்ன பிச்சை காசு 20 லட்சம், கவர்மெண்ட் 10 லட்சம் ஏன் கொடுக்கணும்? கவர்மெண்ட் 10 லட்சம் கொடுத்தா நீ 20 லட்சம் கொடுப்பியா? கவர்மெண்ட் 1 லட்சம் கொடுத்தா நீ 2 லட்சம் கொடுப்பியா?
நீ 1000 கோடி சம்பாதிக்கக்கூடிய நடிகன் தானே? 1000 கோடி சம்பாதிக்கக்கூடிய நடிகன் தானே? வருஷத்துக்கு 1000 கோடி சம்பாதிக்க நம்மளா சொன்னோம். ஆதவர்ஜுனா தானே சொன்னார். நான் உச்சபட்ச நடிகன் நம்மளா சொன்னோம். யார் சொன்னது? 1000 கோடி சம்பாதிக்கிறது யார் சொன்னது? அப்போ செத்தது 41 பேருக்கு ஆளுக்கு 1 கோடி கொடுத்துருக்கணுமா இல்லையா? 41 கோடி. காயமடைஞ்ச ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு 60 50 பேருக்கு 50 லட்சம் கொடுத்துருக்கணுமா இல்லையா? கொடுத்துருந்தேன்னா நீ நல்ல மனுஷன் அர்த்தம். 20 லட்சம் கொடுக்குறேன்னா, 20 லட்சம் கொடுக்குறதா யோசிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? என்னங்க அது? எப்படி பிரச்சனைன்னு வரும்போதும் கூட நின்று களத்தில் நின்று களமாடுறவன் தான் தலைவன். நடிகன் நான் வெறும் நடிகன், அரிதாரம் பூசி நடிக்கக்கூடிய நடிகன், பின்னங்கால் பெடலில் அடிக்க ஓடுற நடிகன் ப்ரூவ் பண்ணிட்டே நீ ப்ரூவ் பண்ணிட்டே இன்னைக்கு வரைக்கும் ஏன் ஒரு மன்னிப்பு வீடியோ வெளியே வரல? செத்தவர்களுக்கு அவங்க குடும்பத்தில் நான் மன்னிப்பு கேட்குறேன், என்னை நம்பி நீங்கள் வந்தீங்க, உங்களுக்கு நான் சரியான பாதுகாப்பு கொடுக்கல, என் தொண்டர்கள் உங்கள் மேலே ஏறி மிதித்து கொன்னுட்டாங்க, அது கூட சொல்ல வேணாம், காவல்துறை எனக்கு சரியாக பாதுகாப்பு கொடுக்கல, எதிர்கட்சி கலவரம் பண்ணிருச்சு.
அங்க பிளான் பண்ணவங்க வேற சார், நிர்வாகிகள் பிளான் பண்ண. விஜய் வந்து பேசிட்டு மட்டும்தான் போனார்.
என்ன பிளான் பண்ண? ஏன் நிர்வாகிகள் பிளான் ஒழுங்காக பண்ணல? எதுக்கு
அதுக்குதான் அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் கைது பண்ண போறாங்க, மத்தவங்க எல்லாம் கைது பண்ண போறாங்க.
என்ன பேச மட்டும் போனால் உனக்காக தானே எல்லாம் பண்ணாங்க, உனக்காக தானே எல்லாம் பண்ணாங்க. உன் பஸ் உள்ளே போய் தானே கூட்டம் நெரிசல் வந்துச்சு. அது வரைக்கும் ஒழுங்காக தானே இருந்துச்சு கூட்டம், அது வரைக்கும் ஒன்றும் ஆகலையே. உன் பஸ்ஸு உள்ளே போன பிறகு தானே கூட்டம் நெரிசல் வந்துச்சு. பஸ்ஸுக்குள்ளே இருந்தது யாரு? பஸ்ஸில் பேசுனது யாரு?
இல்ல இதுல காவல்துறையோட தப்பே இல்லைன்றீங்களா
காவல்துறை தான் நீ மீறி தானே போற. காவல்துறை உத்தரவு போடுது.
சார்? மீறினா கைது செய்யிட்டு சார் காவல்துறை.
மீறினா இனிமே தான் கை செய்ய, இனிமே தான் கை செய்ய போகிறான், இனிமே தான் கை செய்ய போகிறான்.
முன்னாடியே கைது செஞ்சா பிரச்சனை வந்திருக்காது, எத்தனை உயிர் போயிருக்காது.
முன்னாடி எப்படி முன்னாடியே கை செஞ்சால் காவல்துறை அடிப்பீங்க நீங்கள். அந்த 500 பேருக்கு அப்போ 30,000 பேர் சேர்ந்து அடித்தா காவல்துறை என்ன ஆகும்?
அத்தனை அவ்வளவு பொறுப்பு இல்லாத தொண்டர்களா?
அப்போ துப்பாக்கி அப்போ உங்களுக்கு வந்து என்ன ஆசை? அங்கே துப்பாக்கி சூடு நடக்கணும், காவல்துறை மேலே லாண்ட் ஆர்டரை கிரியேட் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குது. அங்கே காவல்துறை தடுத்து நிறுத்தி அத்தனை பெரிய கூட்டத்தை ஒரு மாப் கிரௌடை, ஒரு அன்ரூலி கிரௌடை காவல்துறை தடுத்து நிறுத்தி துப்பாக்கி சூடு நடத்தி வெளியே அனுப்பியிருக்கணும். அனுப்பி என்ன விஜயத்தை நடத்துவ?
விஜய் சொல்லி விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த சொல்லிருக்கலாமே. லேட் ஆயிடுச்சு, நான் தயவு செஞ்சு நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க.
ஏற்கனவே டிஎஸ்பி போய் சொல்லியிருக்காருல, அதை மீறி தானே நீ போயிருக்க. நீ போனதுனால தானே ஸ்டாம்பீடு உருவாயிருக்கு. என்ன பேசுறீங்க நீங்க? என்ன அர்த்தம் கட்டதனமா இருக்கு உங்களுடைய பேச்சு, உங்களுடைய ஆர்குமெண்ட்டு? காவல்துறையை போய் 500 பேர் இருக்கக்கூடிய 30,000 பேரை 500 பேர் இருக்கக்கூடிய எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? நீ நடக்கிற கூட்டத்தில் எல்லா கூட்டத்திலையும் அடித்து உடைக்கிறான், சேரை உடைச்சு நுழைக்கிறான், பொது சொத்துக்களுக்கு சேதப்படுத்துகிறான், இத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் மேலே அதுக்கப்புறம் தானே நடவடிக்கை எடுக்க முடியும். எவ்வளவு சொத்தை சேதப்படுத்திருக்கேன் என்னன்னு கோர்ட் உத்தரவு என்ன சொல்லிச்சு? பொது சொத்துக்கள் சேதப்படுத்தினா அதனால வரக்கூடிய அனைத்து அசம்பாவிதங்களுக்கும் இவர்கள் தான் கூட்டம் நடத்துவது தான் பொறுப்பேற்க வேண்டும், அந்த கட்சி தான் பொறுப்பேற்க வேண்டும், கட்சி தலைவர் தான் பொறுப்பேற்க வேண்டும் சொல்லிச்சா இல்லையா கோர்ட்டு? இப்போ காவல்துறை ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியும், காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
காவல்துறை ஒழுங்காக இருந்ததுனால தான் இந்த உயிர் சேதம் 41ஓட நின்றுச்சு. காவல்துறையும் ஆம்புலன்ஸும் மருத்துவ டிபார்ட்மெண்ட்டும் தமிழக அரசும் ஒத்துழைக்கலைன்னா அந்த உயிர் சேதம் 100க்கு மேலே போயிருக்கும். உங்களுக்கு என்ன எதிர்கட்சிகள், எது விஜய் கட்சிக்கு, டிவிகே கட்சிக்கு, மற்ற பிஜேபிக்கெல்லாம் இது 41 பேரோட நின்றுச்சு செத்து போனது. இன்னொரு 50 பேர் மருத்துவமனை ஆம்புலன்ஸ் போகாமல் இருந்திருந்தா திமுகவை குறை சொல்லிடலாம், முதலமைச்சரை குறை சொல்லிடலாம், செந்தில் பாலாஜியை குறை சொல்லலாம், ஹெல்த் மினிஸ்டரை குறை சொல்லலாம். இன்னொரு 300 பேர் செத்துருப்பான். இந்த போஸ்ட் பாடியெல்லாம் வந்து 400 450 டாக்டரை வரவழைச்சு உயிருக்கு போராடி இருக்கிறவங்களுக்கு சிகிச்சை அடித்து பாதுகாத்து காப்பாற்றுறேன்னா அவங்களும் செத்துருப்பாங்க. இப்போ 100 பேராக இருக்கு கவுண்ட்டு. ஒரு நாள் ஃபுல்லாக உடற்கூறு ஆய்வு செய்யாமல் வச்சுருந்தா மறுநாள் வச்சுருக்கலாம், பாடியை மறுநாள் வச்சுருக்கோம். மறுநாள் இருந்துச்சுன்னா ஊரே வந்து அல்லோகலப்பட்டிருக்கோம். உடனே மீடியா ஃபுல்லாக அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருந்தா டிவிக்கு இது மக்கள் வந்து விஜய் வீட்டை கொளுத்திருப்பான், விஜய் வீட்டை வந்து சுக்குநூறு ஆக்கியிருப்பான். இப்படியெல்லாம் பண்ணுவதற்கான ஒரு கலவரத்துக்கான சூழ்நிலையை ஏற்படுத்த விடாமல் தடுத்த முதலமைச்சரை நீ குறை சொல்றீங்க, தடுத்த காவல்துறையை குறை சொல்றீங்க, தடுத்த மருத்துவ பணியாளர்களை குறை சொல்றீங்க. இன்னைக்கு மருத்துவ பணியாளர்களில் எம்டி படிக்கிறவங்க, எம்பிபிஎஸ் முடிச்சு எம்டி படித்து இன்டர்ன்ஷிப் பண்ணுறவங்களுக்கு ஒழுங்காக சம்பளம் போட முடியல. ஆனால் செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க? ஆசிரியர்களுக்கு ஒழுங்காக சம்பளம் போட முடியல, ஓல்டு பென்ஷன் கொடுக்க முடியல. ஆனால் இப்படி கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கும், இப்படி சினிமாவில் போய் சினிமா நடிகனை பார்க்க போய் சாகிறவனுக்கும் 10 லட்சம் ஏன் கொடுக்குறீங்க? இவன் கொடுக்குறவன் செத்தா அந்த கட்சிக்காரன் 1 கோடி கொடுக்கணும்னு உத்தரவை போடுங்க. ஏன் கொடுக்கணும்? மக்களை பாதுகாத்து முதலமைச்சர் நைட்டு நைட்டாக போய் இத்தனை டீம் அனுப்பி, போலீஸ் அனுப்பி, எல்லாம் அனுப்பி, ஆம்புலன்ஸ் அனுப்பி உயிர் சேதத்தை தடுத்து நிறுத்திருக்காங்க. இல்லைன்னா இந்த உயிர் சேதம் இன்னமும் அந்த 50 பேரை மீட்காமல் இருந்திருந்தா, ஆம்புலன்ஸ் அனுப்பாமல் இருந்திருந்தா 100 பேர் ஆயிருக்கும் கவுண்ட்டு. இந்த இருக்கு இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய 50 பேர் செத்துருப்பான். அப்போ என்ன சொல்லுவீங்க? என்ன உன்கிட்ட 108 எப்படி ஒர்க் பண்ணுச்சு, நீ ஒழுங்காக செயல்படலை, எங்கே போனீங்க கேட்பீங்களா இல்லையா? முதலமைச்சர் என்ன தூங்கிட்டு இருக்காரா? உதயநிதி வந்து உல்லாச பயணம் போயிட்டாரா கேட்பீங்களா இல்லையா? இதே வாய் தானே அதையும் பேசும். அப்போ விரைந்து செயல்பட்ட அரசை குற்றம் சொல்லும் பொழுது நீ வந்து இதுக்கு காரணமான விஜயும் டிவிகேனுடைய நிர்வாகிகளும் பதில் சொல்லாமல் தப்பிக்கிறதுக்கு எங்கே வழி பார்க்குறீங்க நீங்கள்? இப்போ இதுலேருந்தே தெரியுது இல்லை, நீங்கள் பிரச்சனைன்னு வந்தால் விட்டுட்டு ஓடி போயிடுவீங்கன்றது இதுலேருந்தே வெளியாக தெரியுது. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நின்று சால்வ் பண்ணுறவன் தான் தலைவன். ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா அந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி நிற்கிறவன் தான் தலைவன். டைட்டானிக் கப்பல் வந்து மூழ்கும் போதும் கேப்டன் கடைசி வரைக்கும் உயிரோடு இருந்தான், கடைசியாக தான் செத்தான் கேப்டன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாதி வழியில் விட்டு ஓடுறவன் பேர் கேப்டன் கிடையாது.
சாகும் போதும் கண்ணு முன்னால் பார்த்துட்டு ஓடி போகிறவன் கேப்டன் கிடையாது. ஓடி போய் இன்ன வரைக்கும் பதில் பேசாமல் ஒரு மன்னிப்பு வீடியோ கூட கேட்காம இருக்கவன் கேப்டன் கிடையாது. நீ எப்படி தலைவனாவ? நீ சிம்பிள் அரசியல் நடிகன், அரசியலில் வந்த ஒரு நடிகன், அரிதாரம் பூசி கதைவசனம் எழுதி கொடுக்கறத வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற நடிகன், அதையுமே திணறி பேசக்கூடிய நடிகன், திக்கி திணறி பேசக்கூடிய நடிகனை பார்த்து மூச்சு திணறி செத்துருக்கான்னா எவ்வளவு கேவலமாக இருக்குது, எவ்வளவு வெக்கமாக இருக்குது. இதெல்லாம் என்னத்தை சொல்கிறது?
இப்போ என்னதான் இதுக்கான சொல்யூஷன்? இதுக்கான
சொல்யூஷன் வந்து அரெஸ்ட் பண்ணணுங்க. Vijay should be arrested, Vijay should be booked, A1 A2.
Vijay Arrest பண்ணா அப்புறம் கலவரம் வராதா?
இல்லை இல்லை, என்ன கலவரம் வரணும்? என்ன கலவரம் வரும்? தூக்கி போட்டு தூக்கி இது பண்ணுங்க, என்ன கலவரம் வரும்?
ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு இளைஞர் புரட்சி வெடிக்கணும்ன்றாரு.
முதல்ல ஆதவர்ஜனை பிடிச்சி உள்ளே போடுங்க. என்ன இளைஞர் புரட்சி?
நேபாளத்துல நடந்தது போல இளைஞர்
என்ன நேபாள என்ன நேபாளத்தில் நடந்த மாதிரி கல்வியில் பின்தங்கி இருக்கா தமிழ்நாடு? மருத்துவத்தில் பின்தங்கி இருக்கா தமிழ்நாடு? நேபாளத்தில் இருக்க மாதிரி வேலை வாய்ப்பில் பின்தங்கி இருக்கா தமிழ்நாடு? சொல்லுங்க. இல்லை இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் பின்தங்கி இருக்கா தமிழ்நாடு? வேளாண்மை உற்பத்தியில் பின்தங்கி இருக்கா தமிழ்நாடு? சொல்லுங்க. இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பை விட வேலையின்மையை விட தமிழ்நாட்டில் வேலையின்மை ரொம்ப கம்மி. 42 லட்சம் பேரை அப்ஸ்கில் பண்ணி வச்சிருக்காரு தமிழக முதல்வர். ஜென்ஜி புரட்சி எப்படி வரும்? நீ தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி நீ ஒரு கலவரத்தை உருவாக்குனீன்னா அந்த கலவரத்தை உருவாக்குறதுக்கு இந்த விதை போடக்கூடிய ஆதவர்ஜுனா இன்னைக்கு உடனடியாக கைது செய்யப்படணுமா இல்லையா? கைது செய்யப்படணுமா இல்லையா? என்ன முதலமைச்சர் வந்து என்ன அவ்வளவு பரிவு பார்க்கறது? இப்படி தூக்கி உள்ள போடுங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்க. எத்தனை பேர் வந்து பின்னால் இன்னைக்கு வரைக்கும் போய் ஒரு டிவிகேக்காரன் போய் பார்த்துருக்கானா? அந்த செத்த மக்களை போய் பார்த்துருக்கானாங்க? இவ்வளோ கூட்டம் கூட்டம்னு போனாங்க இல்லை, உங்களுக்காக தானே வந்து செத்தா அந்த சின்ன குழந்தைங்களும் பெண்களும். எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுங்க, இது காரணமானவர்களை அரெஸ்ட் பண்ணுங்க. நடக்கிறது நடக்கட்டும் பார்க்கலாம், என்ன என்ன நடக்குது. ஜெயலலிதா இருந்திருந்தா நேரம் என்ன எல்லா பேரும் உள்ள போயிருப்பாங்க. உள்ள போயிருப்பானா போயிருக்க மாட்டானா? என்ன பெருந்தன்மை காமிக்கிறது? 41 பேரை கொன்னவங்களுக்கு என்ன பெருந்தன்மை காமிக்கிறது? எது காமிக்கணும்? ஒரு ஜென்சி புரட்சி வரும்னு சொல்லி சொல்றதுக்கு நேபாளாடா தமிழ்நாடு? என்ன இந்தியாவாடா தமிழ்நாடு? இல்லை உத்தரப்பிரதேசமாடா தமிழ்நாடு? நீ ஜென்சி புரட்சியை தூண்டி விடுறவன்
டெலிட் பண்ணிட்டார் அவரு, டெலிட் பண்ணிட்டார் அவரு.
டெல்லி பண்ண நான் போட்டான்ல, அவனை பிடிச்சி உள்ள போடணுமா இல்லையா? அந்த பதிவு இருக்கா இல்லையா? அதை பார்த்துக்கிட்டு டிவிகே கட்சிக்காரன்லாம் அதை கிரியேட் பண்ணான்னா சட்டம் ஒழுங்கு கிட்டு போயிருமா இல்லையா? அப்போ இதுக்கு காரணமாக இருந்து அவன் தூக்கி அவனை உள்ளே வைக்கணுமா இல்லையா? முதல்ல என்ன தூங்கிட்டு இருக்கா தமிழ்நாடு காவல்துறை? முதல்வர் எதுக்கு இவ்வளவு லீனியண்டாக இருக்காரு? கேட்பானா இல்லையா? நாளைக்கு ஒரு பிரச்சனையை உருவாங்கினான்னா 41 செத்த பிறகு நம்ம இன்னமும் நம்ம வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டு காத்துக்கிட்டு இருக்கணுமா? நம்ம அவர் முதல்வர் பெருந்தன்மையாக நடந்துக்கிறாரு அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் என்ன பெருந்தன்மை வேண்டி கிடக்கு? என்ன பெருந்தன்மை?
மக்களை வந்து முட்டாளாக்கி மாக்களாக்கி இவ்வளவு தூரம் வந்து உருவாக்கி வச்சிருக்கவனுக்கு என்னங்க பெருந்தன்மை காமிக்க வேண்டியது இருக்கு? தேவை என்ன இருக்கு? சட்ட ஒழுங்கு கெடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இத்தனை பேரையும் இவர்கள் தான் ஒரு கிரியேட் பண்ண இந்த ஸ்டாம்பேடு கிரியேட் பண்ணதுக்கே காரணம் இவன் தானே இருக்கான். ஏதாவது சப்மிட் பண்ணியிருக்கானா? ஏதாவது மன்னிப்பு கேட்டிருக்கானா? ஒன்றும் கிடையாது. மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு விதை போடுறான்னா அப்போ எப்படிப்பட்ட ஒரு லாட்டரி சீட்டு கொள்ளைக்காரன் எப்படி வந்து ஒரு வேலையை பண்ணுறான்றதை நீங்கள் பாருங்கள். இதை எப்படி நம்ம ஏற்றுக்கிறது சொல்லுங்க பாப்போம். அப்போ முதல்வர் வந்து இன்னமும் சும்மா இருக்கக்கூடாது. முதல்வர் உடனடியாக ஆக்ஷனில் இறங்கணும். இந்த கலவரக்காரர்களை, இந்த 41 பேர் பலியானதற்கு காரணமானவர்களை உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
மிக்க நன்றி.